உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
கற்பூரத்தை நாம் ஆன்மீக பொருளாகத்தான் பார்க்கிறோம். ஆனால் இதில் அடங்கியிருக்கும் நன்மைகள் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? கற்பூரத்தில் நன்மை வாசனையே. இது சுவாசத்திற்கு நல்லது. சிலருக்கு கற்பூரம் நேரடியாக சருமத்தில் படும்போது சர்ம கோளாறுகள் உண்டாகலாம். அதனால் இதை ஒரு சிறு துணியில் கட்டி கயிற்றில் கோர்த்து கழுத்தில் தொங்கவிட்டு பயன்படுத்தலாம். இரவு முழுவதும் கற்பூரத்தை இதயத்தில் கட்டி உறங்குவதால் அதிக அளவிலான நன்மைகள் உண்டாகிறது என கூறப்படுகிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்க ஊக்கப்படுத்துகிறது. இது வாயு தொல்லை, வாயுவால் வயிறு வீக்கம் அடைவது போன்றவை ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. மேலும் இது செரிமானம் சீராகுவதற்கும் உதவுகிறது. கற்பூரம் சளி தொல்லை நீங்க வெகுவாக உதவுகிறது. சளி மட்டுமின்றி சுவாச கோளாறுகளுக்கு நல்ல தீர்வையும் இது அளிக்கும். இதன் வாசம் சுவாசிப்பது நுரையீரலை சுத்தம் செய்ய உதவுகிறது. கற்பூர எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்யும் போது தசை மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை அடைய முடிகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.